கைஸ், நடிகர் ajith kumar sir வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக hospital இல் சேர்த்துருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அதுக்கான பின்னணி என்னன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் இருக்க போகுது. ஸோ ரீசெண்ட் டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ஷூட்டிங்ஸ், அதாவது விடாமுயற்சி அப்படின்ற ஒரு படம் ஷூட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே லேக் ஆகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி இவர் நடிச்சிட்டு இருந்தக்கூடிய துணிவு படம் கூட வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சர்ச்சைகள் கிரியேட் பண்ணி அதுக்கப்புறம் தான் வெளியே வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போலேருந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கலுக்கு ட்ரீட்மெண்ட் வரைக்கும் எடுத்துகிட்டு தான் இருக்காரு. ஸோ என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு சில டைமில் வந்து அவருக்கு நிறையவே ஹெல்த் இஷ்யூலாம் இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய அப்டேட் கிடைச்சிருக்கும். அந்த ஹெல்த் இஷ்யூ எல்லாமே இப்போ ஏஜ் ஆக வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு இன்னும் கொஞ்சம் ஹை லெவல் எடுத்துகிட்டு போகுது அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த வகையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இவருக்கு இப்போ திடீர்ன்ற மாதிரி ஒரு ஹெல்த் இஷ்யூ வந்துருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க, அஜித் சாருக்கு வந்து மூளையில் கட்டியிருக்கு. அந்த ஒரு சிகிச்சைக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து hospital போயிட்டு இருக்காரு, கண்டினியூஸாக ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துட்டு இருக்காரு. இதுக்காக தான் விடாமுயற்சி அப்படின்ற படத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அவரால் ஷூட்டிங் பண்ண முடியல, தற்காலிகமாக நிறுத்தி வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி அப்டேட் கொடுத்துட்டே இருந்தாங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த அளவுக்கு பிரச்சனை கூடிய மாதிரி எந்த விஷயமும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மூளையில் கட்டி அப்படின்ற விஷயம்லாம் எதுவுமே கிடையாது. அவர் நார்மலாக ஹெல்த் செக்கப் தான் வந்து இப்போ பண்ணிகிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவர் கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி நிறையவே ஹெல்த் இஷ்யூவால் பாதிக்கப்பட்டுட்டு இருந்ததாலும் அந்த ஒரு இஷ்யூ தான் இப்போ வந்து கொஞ்சம் ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கே தவிர மற்றபடி அவரோட மூளையில் பிரச்சனைன்ற மாதிரிலாம் எதுவுமே கிடையாது அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த படக்குழுவினர் வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, அனௌன்ஸும் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக எதுக்கு hospital போயிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி படத்துக்கான ஷூட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் நடக்க போகுது. ஸோ கிளைமேட் சேஞ்சஸ் எல்லாமே இருக்க போகுது. ஸோ அந்த ஒரு விஷயத்துக்கு ஏற்ற மாதிரி இவருடைய உடம்பு வந்து ஒத்துழைக்குமா அப்படின்ற விஷயத்துக்காக டாக்டர் கிட்ட ஒரு செக்அப் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு ரீசனுக்காக தான் அவர் hospital போயிருக்காரு அப்படின்ற விஷயம் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவருடைய காதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீக்கம் மாதிரி இருக்குது. அந்த வீக்கத்துக்கான பிரச்சனை என்ன அப்படின்ற விஷயத்தையும் பார்த்து சரி செஞ்சுட்டு வரதுக்காக தான் hospital அவருக்கு போயிருக்காரு அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி படத்தோட டேரக்டர் இந்த ஒரு விஷயத்தை தெளிவாக விளக்கம் கொடுத்துருக்காரு. அவருக்கு மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, வேறு எந்த ஒரு விஷயத்தையும் நம்ப வேண்டாம் அப்படின்ற விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் செக்கப்பாக தான் இருக்க போதே தவிர மற்றபடி அவருக்கு பெரிய இஷ்யூ கிரியேட் பண்ணுற மாதிரி கிடையாது. அவர் தொடர்ச்சியாக நடிப்பார். அது மட்டும் இல்லாமல் கூடிய சீக்கிரமே விடாமுயற்சி படத்துக்கான அப்டேட்டும் கிடைக்கும் கொடுக்க போகிறோம் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் இவருடைய ரசிகர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மன ஆறுதலில் அமைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டேஸில் ajith kumar sir வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி hospital க்கு போகிற மாதிரி நிறைய புகைப்படங்கள் நம்ம வெளியே பார்த்துருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் படத்தோடைய அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே டவுன் ஆயிடுச்சு, குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு அப்டேட்டும் கொடுக்காம இருந்தாங்க டீம் ஆகட்டும் இல்லை ajith kumar sir சைடில் இருந்தோம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க நார்மலாக தான் இருக்காங்க. ஸோ படத்தோட ஷூட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் 15ஆம் தேதியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி ஷூட்டிங் வெளிநாட்டில் நடக்க போகுது அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இவர் தொடர்ச்சியாக நடிப்பார், இந்த படத்துக்கான அப்டேட்டும் குயிக்காக கொடுப்பாங்கன்ற மாதிரி படக்குழுவினர் சொல்லியிருக்காங்க. மற்றபடி அஜித் சாருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்ற விஷயத்தையும் மறுபடியும் இவங்க பதிவு வச்சிருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலில் இந்த மாதிரி வீடியோஸ் இந்த மாதிரி அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கணும்னா சிங்காரன் ஸ்பேசஸ் அப்படின்னு கொடுத்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸ் அண்ட் அப்டேட் உங்களுக்கு தொடர்ச்சியாக கிடைக்கும். இதே மாதிரி நல்ல கண்டென்ட்டோட அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.